ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் புழுங்கல் அரிசியை வச்சு சந்தகை தாங்க செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு நான் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் வந்து புழுங்கல் அரிசியை ஊற வச்சு அதை எடுத்து வந்து நல்லா நைஸாக கிரைண்டரில் கொடுத்து ஆட்டி எடுத்துக்கிறேங்க. ஆட்டி எடுத்துகிட்டு நம்ம எப்படி சந்தகை செய்யலான்னு பார்க்கலாங்க. நல்லா தண்ணி ஊற்றாமல் ஓரளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கணுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிரைண்டர் இப்படி தாங்க இது பண்ணால் அதுக்கப்புறம் நல்லா நைஸாக ஆட்டிடுங்க. கொஞ்சம் அளவாக போட்டு ஆட்டிக்கலாங்க நம்ம கிரைண்டரில். பாருங்கள், மாவு நல்லா நைஸாக நம்மளுக்கு வலுவலுன்னு ஆட்டு விட்டுச்சுங்க. நம்ம இதை எடுத்துக்கலாங்க கிரைண்டர்லேருந்து. எடுத்துகிட்டு நான் காட்டுறேங்க. பாருங்கள், மாவு அரைச்சி எட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம அதை ஒரு வாணலி வச்சுக்கிறேன். பாருங்கள், வாணலி வச்சு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. அடுப்பில் கல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. இதில் நம்ம எண்ணெய் காஞ்சதும் இந்த மாவை வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கலாங்க. இது எண்ணெயிலேயே நல்லா வெந்துடணுங்க இந்த மாவு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எண்ணெய் எல்லா இடத்துலையும் படும்படி மாவு கொஞ்சம் எல்லா இடத்துலையுமே சூடாகும்படி நம்ம வந்து இந்த கொழக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு இதை வந்து நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கணுங்க. எல்லோரும் மாவை ஆட்டி அப்படியே கொஞ்சம் தண்ணியாட்ட இட்லியாட்டம் ஊற்றி வச்சு சந்தகை எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிறத விட இந்த மாதிரி மாவை வதக்கிட்டு நம்ம எடுத்தோம்னா எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வருங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. நல்லா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் பொழு பொழுன்னு சாப்பிட்றதுக்கும் நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு வதக்குனா போதுங்க. நம்ம இப்படி உருண்டை பிடிச்சோம்னா பிடிக்கிறதுக்கு கொழக்கட்டையாட்டம் வர்ற ஸ்டேஜுக்கு அளவுக்கு நம்ம வதக்கிட்டால் போதுங்க. பாருங்கள், இப்போ நான் இட்லி பானையில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சுட்ருக்குதுங்க. ஒரு பாதி அளவு கொதி வந்ததையும் நம்ம இதை கொழக்கட்டையாக உருட்டி இப்படி வச்சுக்கலாங்க. அது கொதிக்கிறதுக்கும் நம்ம வச்சு முடிக்கிறதுக்கும் சரியாக இருக்குங்க. சின்ன சின்ன சைஸில் இந்த மாதிரி கொழக்கட்டையில் வந்து நம்ம புடி கொழக்கட்டையாக வச்சுக்கலாங்க. இது ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. வெந்த முன்னாடி எப்படி எடுக்கிறேன்னு காட்டுறேங்க நான். பாருங்கள், நல்லா ஆவி பிடிச்சி வேகறதுக்கு நம்மளுக்கு ஆவி தண்ணி உள்ளே வந்து இதாகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இன்னொரு துணியை மேலே போட்டு மூடி வச்சுக்கலாங்க நம்ம.
பாருங்கள், இப்போ நம்மளுக்கு கொழுக்கட்டை வெந்துருச்சுங்க. நம்ம இதை இறக்கலாங்க. பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் நான் வந்து தண்ணி வச்சுக்கிறேங்க. தண்ணியை கையில் தொட்டுட்டு அந்த கொழுக்கட்டை எடுத்து இப்போ வந்து இந்த சந்தவை மரத்தில் நம்ம வச்சுக்கலாங்க. சூடாக இருக்குங்க, அதனால் தண்ணி தொட்டுட்டா தான் உள்ளே வச்சு அமுத்த முடியுங்க. இல்லைன்னா கை சுடுங்க. இந்த மாதிரி வச்சு நம்ம உள்ளே அமுத்திக்கலாங்க. அமுத்தி விட்டுட்டு நம்ம இதை வச்சு லாக் பண்ணி சுற்றினோம்னா நம்மளுக்கு சந்தவை ஈஸியாக வந்துருங்க. எண்ணெயில் நம்ம வச்சு புழிஞ்சோம்னா பாருங்கள், ஒரே ஆள் எடுத்துக்கலாங்க. யாருமே சுற்றுறக்கு ஆள் வேண்டியது இல்லைங்க. நாமளே ஒரு ஆள் தனியாக இருந்தாலே நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இதைய பாருங்கள், எவ்வளோ நல்லா சந்தவை விழுகுது. சூப்பராக நம்மளுக்கு சந்தகை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், நம்மளுக்கு பூ போல் சந்தவை உதிரி உதிரியாக நல்லா எவ்வளோ சாஃப்டாக பாருங்கள், எப்படி உதிரி உதிரியாக ஒன்று பொண்ணு ஒட்டாமல் நம்ம எண்ணெய் ஊற்றி வதக்கி வச்சு எடுத்ததுனால எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பொழு பொழுன்னு நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. உதிரி உதிரியாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு மிக்சி ஜாரில் சர்க்கரையும் ரெண்டு ஏலக்காயும் சேர்த்தி பவுட்ரு பண்ணி எட்டு வந்துக்கிறேங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இது ஈரமில்லாத ஒரு கப்பில் நம்ம கொட்டிக்கலாங்க. ஜார்லேயும் சர்க்கரை அரைக்கிறப்ப வந்து ஈரம் இருக்கக்கூடாதுங்க. ஈரம் ஈரமெல்லாம் இருந்துச்சுன்னா சுத்தமாக தொடச்சிட்டு அரைக்கணுங்க. இல்லைன்னா ஜார் வந்து ரிப்பேர் ஆயிருங்க. இது மாதிரி கொட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. கொட்டி எடுத்து வச்சுட்டு அதே ஜாரில் அதே ஜாரில் தேங்காய் ஒரு மூடி வந்து நான் துருவி வச்சுக்கிறேங்க. அதையும் போட்டு பால் எடுக்கிறக்காக அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. இது ரெண்டு வகையாக நான் செஞ்சு காட்ட போகிறேங்க சந்தகையை. அது என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்க, கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நான் வந்து இதை அரைச்சி எடுத்து வந்துக்கிறேங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு முதல்ல நம்ம வந்து ஓரளவுக்கு கையிலேயே வந்து இப்படியே திப்பியே நம்ம புழிஞ்சு எடுத்துட்டு தேங்காய் பால் மட்டும் ஓரளவுக்கு வர்ற மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வடிகட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி திப்பி எடுத்துகிட்டு நம்ம அந்த பாலை மட்டும் இதில் வடிகட்டினா அந்த இருக்கிற திப்பியும் வந்து இதில் நம்மளுக்கு நின்றுக்குங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் ஈஸியாக நம்ம கொஞ்சமாக எடுக்கிறப்ப எடுத்துக்கலாங்க. இப்படி விரல் வச்சு அமுத்தி விட்டிங்கன்னா எல்லா பாலுமே கீழே விழுந்துருங்க.
திருப்பி இதை இன்னொரு தடவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது நல்லா திக்கான பாலாக இருக்குதுங்க. இவ்வளோ திக்காக வேண்டாங்க நம்மளுக்கு சந்தைக்கு. அதனால் இன்னும் ஒரு தடவை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், திருப்பி ரெண்டாவது பாலும் நம்மளுக்கு திக்காக தான் கிடச்சிருக்குங்க ஓரளவுக்கு. இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், நம்மளுக்கு பால் இந்த அளவுக்கு திக்காக இந்த அளவுக்கு பால் கிடச்சிருக்குதுங்க. நம்ம இதை அடுப்பில் வச்சு எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு நான் சிம்மில் வச்சுக்கிறேங்க. பெருசாக வச்சு காய்ச்சக்கூடாதுங்க, சிம்மில் தான் வைக்கணுங்க. தேங்காய் பால் வந்து கொதிச்சுச்சுன்னா திரி திரியாக திரிஞ்சு போயிருங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சு ரொம்ப இங்கே பாருங்கள், இன்னும் குண்டா சூடே ஏறலிங்க. பாருங்கள், நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் எப்படி சிம்மில் இருக்கிறதுலையே சிம்மில் வச்சுக்கிறேங்க நான் பாத்திரத்தை. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப சிம்மில் எரியதே தெரியாத அளவுக்கு வச்சுக்கணுங்க. அப்போ தான் பால் வந்து திரிஞ்சு போகாம நம்ம நம்ம நம்மளுக்கு மாட்டுப்பால் மாதிரியே நல்லா ப்ளைனாக வருங்க. பாருங்கள், பால் இந்த மாதிரி பொங்கி வர்றப்ப நம்ம ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இதில் நம்ம தேவையான அளவு ஸ்டவ்வை ஆஃப் பண்ண முன்னாடி நாட்டு சக்கரை வந்து சேர்த்திக்கலாங்க. நாட்டு சக்கரை இல்லைன்னா பனை வெல்லம் எது வேணால் சேர்த்திக்கலாங்க. நம்ம பனங்கருப்பட்டி இந்த மாதிரி எது வேணால் நம்மளுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், ஏலக்காய் ஒன்று எடுத்து நான் அந்த பருப்பு மட்டும் தட்டி எடுத்து வந்துக்கிறேங்க. அதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு பவுலில் சந்தகை எடுத்து போட்டு வச்சுக்கிறேங்க. இதில் குழந்தைகளுக்கு நம்ம இந்த மாதிரி பவுலில் போட்டு ஸ்கூல் விட்டு வந்தது இது மாதிரி தேங்காய் பால் ஊற்றி நம்ம சூடாக கொடுத்தோம்னா நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி போட்டு நம்ம ஒரு ஸ்போர்க் போட்டு கொடுத்துட்டோம்னா நல்லா எடுத்து உதிரி உறுதியாக அவங்க சாப்பிட்றதுக்கு நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்னொன்று ஒரு கப்பில் நம்ம சந்தவையை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு பாருங்கள், மாதிரி சேர்த்திட்டு தேங்காய் பூ வந்து போட்டுக்கலாங்க. தேங்காய் பூ போட்டுட்டு நம்ம ஏலக்காயும் சர்க்கரையும் போட்டு பொடி பண்ணி வச்சிருல்லைங்களா, அதையும் சேர்த்தி நம்ம இனிப்புக்கு தேவையான அளவு போட்டு நம்ம ஏலக்காயும் இதுலேயே இருக்கிறனால நல்லா கலந்து தேங்காய் பூவும் இந்த சர்க்கரையும் கலந்து சாப்பிட்றதுக்கு நம்ம கொடுக்கலாங்க. க வெள்ளை சக்கரை பிடிக்காதவங்க தேங்காய் பால் சேர்த்து இது பண்ணிக்கலாங்க. இதுலேயும் வெள்ளை சர்க்கரை வேண்டாம் அப்படின்னா கரும்பு சர்க்கரை வேணால் சேர்த்திக்கலாங்க. இதே மாதிரி சேர்த்தி நம்ம கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டிலையே மாவு அரைச்சி நம்ம பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. இது ரெண்டுமே பாருங்கள், இப்போ ரெண்டே ரெண்டு டம்ளர் அரிசி தாங்க போட்டேன். எவ்வளோ சந்தகம் வந்திருக்குது பாருங்கள்.
அதனால் வீட்லேயே நம்ம காசுக்கு நம்ம பணத்தை அதிகமாக செலவு பண்ணி கொஞ்சமாக வாங்கி அதை ப்ரிசர்வேட்டிவ் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வீட்லேயே ஆரோக்கியமாக இந்த மாதிரி செஞ்சு எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஒரு நேரம் டிஃபனுக்கு செய்யலாங்க இந்த மாதிரி. இல்லைன்னா சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்ததையும் ஸ்நாக்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்ச நேரத்தில் ரெண்டு வகையான சந்தவை ரெடி ஆயிடுச்சுங்க. நன்றிங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க. ஒரு சின்ன குறிப்புங்க, வீடியோ லென்த்தாக போகிறனால நான் ச தக்காளி சந்தகம் வச்சு இதை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு அடுத்த பதிவில் நான் காட்டுறேங்க. எல்லோரும் பாருங்கள். நன்றிங்க.